வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். இங்கிலாந்து, மாலத்தீவு நாடுகளுக்கு 4 நாட்கள் அரசுமுறை பயணம். புதுதில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் லண்டன் புறப்பட்டார் பிரதமர் narendramodi. எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாளை வரை ஒத்திவைப்பு. அனைத்து ரயில் நிலையங்கள், ரயில்களில் உயிர்காக்கும் மருந்துகள், உபகரணங்களை வைத்திருக்க அறிவுறுத்தல். மக்களவையில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். நாட்டின் தொலைதூர பகுதிகளுக்கும் தூர்தர்ஷன் சேவைகளை கொண்டு செல்லும் வகையில் 4,90,00,000 வீடுகளுக்கு இலவச DTH antenna வழங்கப்பட்டுள்ளது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மக்களவையில் தகவல். ராஜேந்திர சோழன் உருவாக்கிய அரியலூர் சோழகங்கம் ஏரியில் சுற்றுலா மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்படும். ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. தங்கத்தின் விலையில் அதிரடி உயர்வு. சவரனுக்கு 760 ரூபாய் உயர்ந்து 75,000 ரூபாயை தாண்டியது. ஜப்பானுடன் இதுவரை இல்லாத அளவில் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு. காசாவில் மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தடுப்பதால் மக்கள் பசியால் உயிரிழக்கும் அபாயம். ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் எச்சரிக்கை. இங்கிலாந்துக்கு எதிரான 4வது டெஸ்ட் கிரிக்கெட். மான்செஸ்டரின் மைதானத்தில் இந்தியா முதலில் பேட்டிங்.
விரிவான செய்திகள். பிரிட்டன், மாலத்தீவு ஆகிய நாடுகளுக்கு பிரதமர் narendramodi 4 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். தமது பயணத்தின் முதல் கட்டமாக புதுதில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் பிரதமர் லண்டன் புறப்பட்டு சென்றார். முன்னதாக இந்த பயணம் குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியா இங்கிலாந்து இடையிலான உறவு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாகவும், இரு நாடுகள் இடையே வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பம், பாதுகாப்பு உட்பட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு வலுவடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த பயணத்தின் போது இங்கிலாந்து பிரதமரை சந்திக்க உள்ளதாகவும், இது இரு நாடுகளிடையே வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட பொருளாதார கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தும் வாய்ப்பாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேபோல் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கை அடிப்படையில் தமது மாலத்தீவு பயணம் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதுடன் இந்திய மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக பிரதமரின் பயணம் குறித்து புதுதில்லியில் செய்தியாளர்களுக்கு விளக்கம் அளித்த வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, பிரிட்டிஷ் பிரதமர் ஸ்டார்மருடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்துவார் என தெரிவித்தார். மன்னர் மூன்றாம் சார்லஸையும் பிரதமர் சந்தித்து பேசுவார் என அவர் கூறினார். பிரிட்டன் மற்றும் இந்திய தொழிலதிபர்களுடன் பிரதமர் கலந்துரையாடுவார் என்ற தகவலையும் அவர் கூறினார். பிரதமரின் இந்த பயணத்தின் போது இரு நாடுகளிடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. பிரிட்டன் பயணத்தை முடித்துக்கொண்டு இரண்டாவது கட்டமாக வரும் 25, 26 ஆகிய தேதிகளில் பிரதமர் மாலத்தீவு செல்ல உள்ளதாகவும், அந்நாட்டு அதிபர் முகமது முய்சுவுடன் அவர் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார்.
Prime Minister will be embarking on an official visit to the United Kingdom tomorrow, the 23rd of July, for discussions during the visit with the Right Honorable Sir Keir Starmer, the Prime Minister of the United Kingdom. And during the visit, he will also call on His Majesty King Charles III. There is also, during the visit, interaction that is planned with business leaders, both from India and the United Kingdom. The Prime Minister's visit to Maldives, which will take place on the 25th and 26th of July, 2025. This is a state visit that he will be embarking on at the invitation of His Excellency President Muizzu.
லோக்மானிய திலகர், சந்திரசேகர ஆசாத் ஆகியோரின் பிறந்த நாளான இன்று அவர்களுக்கு பிரதமர் narendramodi அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்திய சுதந்திர இயக்கத்தின் உணர்வை அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் தூண்டுவதில் முக்கிய பங்கு வகித்த ஒரு முன்னோடி தலைவர் லோக்மானிய திலகர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அறிவின் சக்தியிலும் மற்றவர்களுக்கு சேவை செய்வதிலும் நம்பிக்கை கொண்ட ஒரு சிறந்த சிந்தனையாளராகவும் அவர் இருந்தார் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். சந்திரசேகர் ஆசாத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில் இணையற்ற வீரம் மற்றும் மன உறுதியின் உருவமாக ஆசாத் திகழ்ந்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் சுதந்திரத்திற்கான தேடலில் சந்திரசேகர் ஆசாத்தின் பங்கு மிகவும் மதிக்கத்தக்கது என்றும், நமது இளைஞர்கள் நீதிக்காகவும் தைரியத்துடனும் உறுதியுடனும் நிற்க ஊக்குவிக்கிறது என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியினரின் தொடர் அமளியால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியது முதல் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம், ஆபரேஷன் சிந்தூர் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து பிற நிகழ்ச்சிகளை ஒத்திவைத்துவிட்டு உடனடியாக விவாதிக்க எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்தன. இதற்கு அவைத் தலைவர்கள் மறுப்பு தெரிவித்ததுடன் அதற்காக நேரம் ஒதுக்கப்படும் என தெரிவித்தனர். எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நேற்று முழுவதும் இரு அவைகளும் முடங்கின. தொடர்ந்து இன்று காலை நாடாளுமன்றம் கூடியவுடன் எதிர்க்கட்சியினர் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். இதனால் இரு அவைகளும் பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக அவைத் தலைவர்கள் அறிவித்தனர். இந்த நிலையில் பகல் 12 மணிக்கு இரு அவைகள் மீண்டும் கூடிய நிலையில் அமளியை தொடர்ந்ததால் இரண்டு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பிற்பகலிலும் கூச்சல் குழப்பம் நீடித்ததால் இரு அவைகளும் நாளை காலை 11 மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. ரயில் பயணங்களின் போது மருத்துவ அவசர நிலைகளை கையாளும் வகையில் கடந்த 3 ஆண்டுகளில் 16 லட்சத்திற்கும் அதிகமான ரயில்வே ஊழியர்கள் பயிற்சி பெற்றுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அளித்துள்ள பதிலில், நாடு முழுவதும் ரயில்கள் மற்றும் ரயில் நிலையங்களில் உயிர்காக்கும் மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள், ஆக்சிஜன் சிலிண்டர், மருந்து பெட்டிகள் ஆகியவற்றை வைத்திருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நோய்வாய்ப்பட்ட மற்றும் காயமடையும் ரயில் பயணிகளை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வகையில் மாநில அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளின் ஆம்புலன்ஸ் சேவைகளை ரயில்வே பயன்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவசர காலத்தில் அருகில் உள்ள மருத்துவர்களின் பெயர் பட்டியல்கள், அவர்களது தொடர்பு எண்கள் ஆகியவையும் அனைத்து ரயில் நிலையங்களிலும் உள்ளதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார்.
புதிய தொழில்நுட்பங்களும் செயற்கை நுண்ணறிவும் பின்பற்றப்பட்ட போதிலும் மனித சக்தி மற்றும் தொழிலாளர்களின் சேவை இன்னும் தேவைப்படுவதாக மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். புதுதில்லியில் மூன்றாவது உலகளாவிய தொழில் உறவுகள் குறித்த உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஊழியர்களின் நலனுக்கு தொழில் நிறுவனங்கள், தொழில் சங்கங்கள், அரசு ஆகியவற்றுக்கு இடையிலான ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என்று வலியுறுத்தினார். ரிசர்வ் வங்கியின் சமீபத்திய தரவுப்படி கடந்த 10 ஆண்டுகளில் 17 கோடி வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் 16 கோடி புதிய ஊழியர்கள் பதிவு செய்துள்ளனர் என்ற தகவலையும் அமைச்சர் தெரிவித்தார். அடுத்த 5 ஆண்டுகளில் 5 கோடி புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறினார். குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் பணிகள் தொடங்கியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரின் ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்ட குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அதை மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளதாக மாநிலங்களவையில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்வு செய்யும் தேர்தல் பணிகள் தொடங்கியுள்ளதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அரசியலமைப்பு பிரிவு 324 கீழ் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான தயாரிப்பு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவடைந்த பின்னர் தேர்தல் அட்டவணை வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் வாக்களிக்க தகுதியுடைய மாநிலங்களவை, மக்களவை உறுப்பினர்களின் பட்டியலை தயாரித்தல், தேர்தல் அதிகாரி மற்றும் உதவி தேர்தல் அதிகாரிகளை இறுதி செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாக தேர்தல் ஆணைய அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச மோதல்களை அமைதியான முறையில் தீர்ப்பதற்கான வழிமுறைகளை வலுப்படுத்துவதற்கான தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் ஏற்றுக்கொண்டுள்ளது. நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகளின் தலைமையகத்தில் பன்முகத்தன்மை மற்றும் சர்ச்சைகளுக்கு அமைதியான தீர்வு மூலம் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவது குறித்த ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் உயர்மட்ட திறந்த விவாதம் நடைபெற்றது. இதில் தீர்மானம் 2788 15 உறுப்பினர்களை கொண்ட பாதுகாப்பு கவுன்சிலால் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த தீர்மானம் ஐநா சாசனத்தின் பிரிவு 33 கோடிட்டு காட்டப்பட்டுள்ள வழிமுறைகளை திறம்பட பயன்படுத்த அனைத்து ஐநா உறுப்பு நாடுகளையும் வலியுறுத்துகிறது. இந்த விவாதத்தில் பேசிய இந்தியாவின் ஐநாவுக்கான நிரந்தர தூதர், சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவது குறித்து விவாதிக்கும் போது உலகளவில் மதிக்கப்பட வேண்டிய சில அடிப்படை கொள்கைகள் உள்ளன என்பதை அங்கீகரிப்பது அவசியம் என்றும், அவற்றில் ஒன்று பயங்கரவாதத்தை முற்றிலுமாக ஒழிப்பது என்றும் தெரிவித்தார்.
Mr. President, I am constrained also to respond to the remarks made by the representative of Pakistan.
The Indian subcontinent offers a stark contrast in terms of progress, prosperity, and development models. On the one hand, there is India, which is a mature democracy, a surging economy, and a pluralistic and inclusive society. At the other extreme is Pakistan, steeped in fanaticism and terrorism, and a serial borrower from the IMF. As we debate promoting international peace and security, it is essential to recognize that there are some fundamental principles which need to be universally respected. One of them is zero tolerance for terrorism. It ill behoves a member of the Council to offer homilies while indulging in practices that are unacceptable to the international community. Mr. President, in conclusion, India remains committed to working towards international peace and security through multilateralism and peaceful settlement of disputes. I thank you, Mr. President.
Dhaka விமான விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க இந்தியாவிலிருந்து தீக்காய நிபுணர் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர் குழு விரைவில் பங்களாதேஷ் செல்ல இருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் உள்ள மைல்ஸ்டோன் பள்ளி மற்றும் கல்லூரி வளாகத்தில் விமானப்படை பயிற்சி விமானம் திங்கட்கிழமையன்று மோதி வெடித்து தீப்பிடித்ததில் 31 பேர் உயிரிழந்தனர். மேலும் இந்த விபத்தில் காயமடைந்த 165 பேர் 10 மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் டாக்காவில் நடந்த துயரமான விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்ததோடு ஆதரவு மற்றும் தேவையான உதவிகளை இந்தியா வழங்கும் என தெரிவித்திருந்தார். இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க தீக்காய நிபுணர் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் குழு விரைவில் டாக்கா செல்ல இருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் தேவைப்பட்டால் இந்தியாவில் கூடுதல் சிகிச்சை மற்றும் சிறப்பு சிகிச்சைகளை மேற்கொள்ளவும் அவர்கள் பரிந்துரைப்பார்கள் என்றும் தெரிவித்தனர். மறைந்த கேரள முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தனின் உடல் இன்று அவரது சொந்த ஊரில் தகனம் செய்யப்படுகிறது. 101 வயது நிறைவடைந்த அச்சுதானந்தன் கடந்த திங்கட்கிழமை பிற்பகல் 3:20 மணிக்கு காலமானார். அவரது உடல் முதலில் AKG ஆய்வு மைய அரங்கில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. பின்னர் தலைநகரில் அவர் வசித்து வந்த வீட்டுக்கு எடுத்து செல்லப்பட்டது. அங்கும் விடிய விடிய அவரை இறுதியாக கண்டு அஞ்சலி செலுத்த ஆயிரக்கணக்கானோர் காத்திருந்தனர். பின்னர் அந்த வீட்டிலிருந்து நேற்று காலை தலைமைச் செயலகத்தில் உள்ள தர்பார் அரங்குக்கு அவரது உடல் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அரசு பேருந்தில் எடுத்து வரப்பட்டது. அங்கு அவரது உடலுக்கு அரசியல் தலைவர்களும் பொதுமக்களும் நீண்ட வரிசையில் நின்று இறுதி அஞ்சலி செலுத்தினர். கேரள ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் ஆர்லேக்கர், முதல்வர் பினராயி விஜயன், மாநில அமைச்சர்கள் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் அவரது உடல் கேரள அரசு பேருந்தில் வைக்கப்பட்டு ஆலப்புழை மாவட்டத்தில் உள்ள அவரது சொந்த ஊரான பரவூருக்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. அப்போது ஆயிரக்கணக்கானோர் வழியெங்கும் திரண்டு அவருக்கு அஞ்சலி செலுத்தியதால் ஊர்வலம் செல்ல நீண்ட நேரமானது. ஆலப்புழையில் உள்ள வலிய மயானத்தில் இன்று மாலை அரசு மரியாதையுடன் தகனம் நடைபெறுகிறது.
எழுத்து திறன் மூலம் இளைஞர்களிடையே சுதந்திர உணர்வை மேலோங்க செய்தவர் தியாகி சுப்பிரமணிய சிவா என மத்திய அமைச்சர் எல் முருகன் புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். அன்னாரது நினைவு தினமான இன்று இதுகுறித்து மத்திய அமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய விடுதலைப் போரில் மிக தீவிரமாக பங்கெடுத்துக் கொண்டவர் தியாகி சுப்பிரமணிய சிவா என்று கூறியுள்ளார். எழுத்து திறன் மூலம் தமிழக இளைஞர்களிடத்தில் சுதந்திர உணர்வை மேலோங்க செய்தவர். பாரதியார் மற்றும் வ.உ. சிதம்பரனார் ஆகியோரோடு இணைந்து ஆங்கிலேயர்களை கடுமையாக எதிர்த்து போராடினார் என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். பத்திரிகையாளராகவும் புரட்சியாளராகவும் சுதந்திர போரில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட தியாகி சுப்பிரமணிய சிவாவின் தியாகத்தை போற்றி வணங்குவோம் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இந்திய சுதந்திர இயக்கத்தின் முன்னோடியான திலகரின் அழைப்பான சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, நான் அதை பெறுவேன் என்று ஒரு நாட்டின் மனசாட்சியை எழுப்பியதாக குறிப்பிட்டுள்ள அமைச்சர், அவரது மரபு இன்றும் கூட ஒவ்வொரு இந்தியரிடமும் தேசியவாதம் மற்றும் தன்னம்பிக்கை உணர்வை தூண்டி வருவதாக தெரிவித்துள்ளார். இதனிடையே சிறந்த தேசபக்தர், தொலைநோக்கு பார்வையாளர் மற்றும் சுதந்திர போராட்ட வீரரான லோகமான்ய பாலகங்காதர திலகரின் பிறந்த நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். அச்சமற்ற புரட்சியாளர் சந்திரசேகர் ஆசாத்தின் பிறந்த நாளில் அவருக்கு அஞ்சலிகள் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். ஆசாத்ஜியின் அபாரமான துணிச்சல், தேசபக்தி உணர்வு மற்றும் பாரத மாதாவுக்கான இறுதி தியாகம் ஆகியவை இந்தியர்களை தொடர்ந்து ஊக்குவிக்கின்றன. ஒருபோதும் உயிருடன் பிடிபடக்கூடாது என்ற உறுதியுடன் ஆசாத்ஜி வாழ்ந்து இறந்தார் என்றும், காலனித்துவ ஆட்சிக்கு எதிரான தளராத எதிர்ப்பின் சின்னம் என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் தொலைதூர பகுதிகளுக்கும் தூர்தர்ஷன் சேவைகளை கொண்டு செல்லும் வகையில் 4,90,00,000 வீடுகளுக்கு இலவச DTH antenna வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு அவர் அளித்துள்ள பதிலில், நாட்டின் எல்லைப் பகுதிகள் மற்றும் அணுக முடியாத பகுதிகளில் மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு பிரச்சார நிகழ்ச்சிகள் தூர்தர்ஷனின் பல்வேறு தேசிய மற்றும் பிராந்திய சேனல்கள் ஒளிபரப்பப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இவற்றை டிடி இலவச எஸ் ஆண்டனாக்கள் மூலம் டிடி டிஷ் ஆண்டனாக்கள் மூலம் மக்கள் பார்க்க முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். கடந்த சில ஆண்டுகளில் இது வளர்ச்சியடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு நிலவரப்படி இலவச டிடி டிஷ் ஆண்டனா நாடு முழுவதும் 4,90,00,000 வீடுகளில் உள்ளதாகவும், இந்த எண்ணிக்கை கடந்த 2018ஆம் ஆண்டில் 3,30,00,000 இருந்தது என்றும் அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மனதின் குரல், மக்களின் குரல், போராட்டங்களில் தொடங்கி வெற்றிகளை அடைந்த கதை, சொல்லப்படாத பாரம்பரியங்கள், புதிய பாரதத்திற்கான நம்பிக்கை. மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமைக்கான ஆர்வமிகு காத்திருப்பு. மலாயா மலை முதல் விந்தியம் வரை, பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு முதல் பரந்து விரிந்த இமயம் வரை பிரதம மந்திரியுடன் மனதின் குரல். இந்த மாதம் 27ஆம் தேதி முற்பகல் 11 மணிக்கு மனதின் குரல் ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் மற்றும் பிரசார் பாரதியின் வேவ்ஸ் OTT தளத்திலும் நேரலையில் காணலாம். இது தவிர ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் யூடியூப் அலைவரிசைகள், பிரசார் பாரதியின் நியூஸ் ஆன் ஏர் செயலியில் நேரலையாக இடம்பெறும். நினைவிருக்கட்டும், இந்த மாதம் 27ஆம் தேதி முற்பகல் 11 மணிக்கு மனதின் குரல்.
ராஜேந்திர சோழன் உருவாக்கிய அரியலூர் சோழகங்கம் ஏரியில் சுற்றுலா மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் என பெரும் புகழ் எய்திய தமிழ் மாமன்னர் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளான ஆடி திருவாதிரையை அரசு விழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடி 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு ஆணை பிறப்பித்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளில் அவர் உருவாக்கிய சோழகங்கம் ஏரியில் நீர்வள ஆதார மேம்பாட்டுப் பணிகளும் சுற்றுலா மேம்பாட்டுப் பணிகளும் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்வதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ராஜேந்திர சோழன் பிறந்த நாளையொட்டி பல்வேறு இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சோழ மன்னர் ராஜேந்திர சோழன் பிறந்த நாள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இன்று விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சாமிநாதன், சிவசங்கர் ராஜேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சிவசங்கர், வனப்பகுதிகளை திருத்தி மக்கள் வாழும் பகுதியாக மாற்றியவர் ராஜேந்திர சோழன் என்றும், தலைநகர் கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து படையெடுத்து சென்று பல வெற்றிகளை அவர் பெற்றார் என்றும் தெரிவித்தார்.
ராஜேந்திர சோழன் தான் தஞ்சை ராஜராஜனுக்கு தலைநகராக இருந்த தஞ்சையை விடுத்து காடாக இருந்த இந்த பகுதியை திருத்தி காடுவெட்டி என்று அழைக்கப்படுகின்ற அந்த பகுதியிலே காட்டை மிகுந்த செய்து ஒரு வறண்டு கிடந்த பிரதேசத்தை ஒரு பெரு மக்கள் வாழ்கின்ற பகுதியாக மாற்றியிருக்கிறார் என்றால் அது ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி பெருமைதான்.
பள்ளி பொதுத் தேர்வு கால அட்டவணைகள் இன்னும் ஒரு வார காலத்தில் வெளியிடப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். இன்று திருச்சியில் அரியமங்கலம் வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் அவர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கலந்துரையாடினார். அப்போது பொதுமக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றித் தர நடவடிக்கை எடுக்குமாறு அங்குள்ள அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அனைத்து இடங்களிலும் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடல் பூர்ண நலமுடன் உள்ளார் என்றும் இன்னும் 2 நாட்களில் வீடு திரும்புவார் என தெரிவித்தார். ஓரணியில் தமிழ்நாடு திட்டம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், இத்திட்டம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது என்றும் நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி தாங்கள் செயல்படுவோம் எனவும் தெரிவித்தார். மேலும் பள்ளி பொதுத் தேர்வு கால அட்டவணைகள் இன்னும் ஒரு வார காலத்தில் வெளியிடப்படும் என்று தெரிவித்தார்.
நல்லா இருக்காங்க. இன்னும் 2 நாள் நேற்று மாண்பு துணை முதலமைச்சர் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அவங்க கூட தான் நேற்று ஒரு நிகழ்ச்சியை கலந்தோம். அப்போ நானும் மேடையிலே கேட்டேன். நான் 2 நாளில் பூர்ணமாக வீடு திரும்புவார் என்று அவர் சொன்னார். கேலண்டர் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு 1 வீக்ல உங்களுக்கு டைம் வந்துருங்க எல்லாமே.
பாஜக அதிமுக கூட்டணி வலுவாக உள்ளதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் narendramodi எந்த நாட்டிற்கு சென்றாலும் தமிழகத்தின் தொன்மையையும் பெருமையையும் பேசி வருவதாக கூறினார். விரிவுபடுத்தப்பட்டுள்ள தூத்துக்குடி விமான நிலைய திறப்பு விழாவிற்கு வருகை தரவுள்ள பிரதமர் 4500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைக்க உள்ளதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் போதைப்பொருள் பழக்கத்தால் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதுடன் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நேற்று முன்தினம் 24 மணி நேரத்தில் 10 படுகொலைகள் நடந்தது. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு 10 வயசு பெண் குழந்தை அப்படியே தூக்கிட்டு போய் அங்கே பாலியல் வன்கொடுமை செய்துட்டு போயிருக்கிறான், இன்னும் கண்டுபிடிக்கலை. ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்தில் அந்த ஒரு வாரத்தில், போன வாரத்துக்கு முன்பு ஒரு வாரத்தில் மட்டும் இதே மாதிரி 3 பாலியல் வன்கொடுமைகள். இதுக்கு என்ன காரணம்னா மது பழக்க வழக்கம், அப்புறம் காவல்துறை சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இந்த காரணத்தினால தான் மது போதை பழக்கங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. அதனால தான் பாலியல் வன்கொடுமை நடக்குது. இதையெல்லாம் தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும்.
வரும் 27ஆம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பிரதமர் narendramodi வருகை தருவதை பெருமையாக கருதுவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கங்கைக்கும் காவிரிக்கும் தொடர்புள்ளதாகவும் இதை குறிக்கும் வகையில் அன்றைய சோழ அரசு சோழகங்கை என்று பெயர் வைத்ததாகவும் கூறினார். கங்கை கொண்ட சோழபுரம் ஏரியை ஆழப்படுத்தினால் அந்த பகுதியில் 1300 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக குடல் இறக்கம் அறுவை சிகிச்சை முடித்து ஓய்வில் இருக்கும் மதுரை ஆதீனத்தை விசாரணை என்ற பெயரில் சுமார் 1 மணி நேரம் துன்புறுத்திவிட்டு தற்போது விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்று காவல்துறை கூறுவது உள்நோக்கம் கொண்டது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் திருவள்ளூரில் 10 வயது குழந்தை மீதான பாலியல் தாக்குதல் நடத்தியவனை கண்டுபிடிக்காதது மற்றும் நாமக்கல்லில் கிட்னி மோசடியில் ஈடுபட்டவர்களை இதுவரை கைது செய்யாதது போன்றவற்றை எடுத்துக்காட்டி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மதுரை ஆதீனத்துக்கு வழங்கப்பட்ட முன்ஜாமீன் ரத்து செய்ய கோரி தமிழக காவல்துறை உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மதுரை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக சுவாமிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட முன்ஜாமீனை ரத்து செய்ய கோரி தமிழக காவல்துறை மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஐநாவின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பான யுனெஸ்கோவிலிருந்து மீண்டும் வெளியேறுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதுகுறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரிவினை ஏற்படுத்தும் சமூக மற்றும் கலாச்சார கொள்கைகளை முன்னெடுத்து செல்வதை யுனெஸ்கோ நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாலஸ்தீனத்தை உறுப்பு நாடாக இணைத்துக் கொள்வதற்கான அந்த அமைப்பின் முடிவு ஆகியவை அமெரிக்காவின் கொள்கைகளுக்கு முரணானவை என்றும் யுனெஸ்கோ இஸ்ரேல் விரோத கருத்துக்களை பரப்பி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நடவடிக்கைகள் அமெரிக்காவின் தேசிய நலனுக்கு உகந்தவை அல்ல என்று குறிப்பிட்டுள்ள டாமி புரூஸ், எனவே அந்த அமைப்பிலிருந்து விலக முடிவு செய்துள்ளதாக கூறினார். இந்த முடிவு 2026 டிசம்பர் மாதம் அமலுக்கு வரும் என்று அவர் தெரிவித்தார். ஜப்பானுடன் இதுவரை இல்லாத அளவில் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்ற மறுநாளிலிருந்து பல்வேறு நாடுகளுக்கு அதிக வரி விதித்து வருகிறார். இந்நிலையில் தற்போது ஜப்பானுடன் இதுவரை இல்லாத அளவில் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 15% வரிகள் விதிக்கப்படும் என்றும், இதுவரை செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக அமெரிக்கா 90% லாபத்தை பெறும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஜப்பான் அமெரிக்காவில் $550 பில்லியன் முதலீடு செய்யும் என்றும் அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். காசாவில் மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தடுப்பதால் மக்கள் பசியால் உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் எச்சரித்துள்ளார். காசாவின் டெய்ர் அல் பலாவில் உள்ள உலக சுகாதார அமைப்பின் ஊழியர்களின் குடியிருப்பு இஸ்ரேல் ராணுவ தாக்குதலில் கடும் சேதமடைந்தது.
முக்கிய கிடங்கும் சேதமடைந்ததால் மனிதாபிமான நடவடிக்கைகள் ஆபத்தில் இருப்பதாகவும் உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தடுத்து வருவதால் பொதுமக்கள் பசியால் உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். தங்கத்தின் விலை அதிரடியாக அதிகரித்து சவரனுக்கு 75,000 ரூபாயை தாண்டி விற்பனை செய்யப்படுகிறது. பங்கு சந்தைகள் தற்போது ஏற்றத்துடன் முடிவடைந்தன. மும்பை பங்கு சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 539 புள்ளிகள் அதிகரித்து 82,726 புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி 159 புள்ளிகள் அதிகரித்து 25,219 புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 86 ரூபாய் 42 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை 95 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 9,380 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் 760 ரூபாய் அதிகரித்து 75,040 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு 129 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,29,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 90 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 48 காசாகவும் உள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி பேட்டிங் செய்து வருகிறது. இங்கிலாந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி 5 போட்டிகள் கொண்ட ஆண்டர்சன் டெண்டுல்கர் டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. 3 டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இங்கிலாந்து அணி 2-1 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இவ்விரு அணிகளுக்கு இடையேயான 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மான்செஸ்டரில் உள்ள ஓல்ட் டிராஃபோர்ட் மைதானத்தில் தொடங்கியுள்ளது. டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. தற்போது விளையாடி வரும் இந்திய அணி சற்று முன் வரை விக்கெட் இழப்பின்றி 76 ரன் எடுத்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.